Hello friends, welcome to Ravi channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சின்ன மருமகள் சீரியலோட இன்றைக்கி ப்ரொமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரொமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, சேதுபதி பண்ண தப்புக்காக இவர் அப்பா கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா, அவர் என்ன சொல்லி கேட்டுட்டு இருக்காருன்னா, அப்பா நீங்கள் தான் எனக்கு முக்கியம், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சொல்கிற வார்த்தை தான் எனக்கு வேத வாக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இவர் மன்னிப்பு கேட்குற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. ஆனால் இவர் நம்மளே என்ன பண்ணுறாருன்னா, இவர் சேதுபதி சொல்கிறத கொஞ்சம் கூட கேட்காம இவர் என்ன பண்ணிகிட்டு இருக்காருன்னா, இவன் சொல்கிற வார்த்தை எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் ஏற்றுக்காத மாதிரியே வந்து ரியாக்ட் பண்ணிகிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவர் சேதுபதி பேசி முடிச்சோன்னே அவரோட அப்பா என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, நீ வந்ததெல்லாம் சொல்லிட்டியா, சரி ஓகே கிளம்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வேண்டா வெறுப்பாக பேசுகிற மாதிரியே வந்து காமிச்சிருக்காங்க. ஏன்னா இவர் வெளியே போனால் மட்டும் போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவரும் அதுக்கேற்ற மாதிரி வந்து கையெடுத்து கும்பிட்டு என்னை மன்னிச்சிருக்கம்பா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டு பார்க்குறாரு. அவங்க அம்மாவை பார்க்குறாரு. அவங்க அம்மாவை வந்து எந்த ரியாக்ட் பண்ணாத நிலமையில் இருக்காங்க. ஏன்னா இவங்க அப்பா சொல்லுதா அவங்களும் தட்ட மாட்டாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இவரை மன்னிப்பாரா மன்னிக்க மாட்டாரா அப்படின்ட்டு. இது போல் வீடியோனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்முடைய வீடியோஸ் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.